வணக்கம் மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன் தலைப்புச் செய்திகள் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வாரணாசியில் விடுவிக்கிறார் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார் டெல்டா விவசாயிகளுக்கான குறுவை தொகுப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு மாநில அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது வெனிடோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இனி விரிவான செய்திகள் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் பதினேழாவது தவணையை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வாரணாசியில் விடுவிக்கிறார் இதன் மூலம் நாடு முழுவதும் ஒன்பது கோடியே இருபத்தி ஆறு லட்சத்திற்கும் அதிகமான விவசாயிகளுக்கு நேரடி பணப்பரிமாற்ற திட்டத்தின் மூலம் இருபதாயிரம் கோடி ரூபாய் அளிக்கப்பட உள்ளது அத்துடன் முப்பதாயிரத்திற்கும் அதிகமான சுய குழுக்களுக்கு வேளாண் பயிற்சி பெற்றதற்கான சான்றிதழ்களை பிரதமர் வழங்க உள்ளார் இதற்கிடையே காணொலி காட்சி வாயிலாக நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் திருவண்ணாமலை மாவட்டம் வெம்பாக்கம் பகுதியில் மத்திய தகவல் ஒலிபரப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகாரத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பங்கேற்கிறார் நாமக்கல்லில் நடைபெறும் நிகழ்ச்சியில் மத்திய தொழிலாளர் நலன் மற்றும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்துறை இணையமைச்சர் திருமதி ஷோபா கரந்தலாஜே கலந்து கொள்கிறார் காங்கிரஸ் மூத்த தலைவர்களில் ஒருவரான திரு ராகுல்காந்தி தமது வயநாடு மக்களவை உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளாா் அண்மையில் நடைபெற்ற மக்களவைத் தேர்தலில் திரு ராகுல்காந்தி ரேபரேலி மற்றும் வயநாடு தொகுதிகளில் வெற்றி பெற்றார் இதையடுத்து தாம் வயநாடு தொகுதி உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்துள்ளார் இந்நிலையில் வயநாடு தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளராக திருமதி பிரியங்கா காந்தி போட்டியிடுவார் என்று அக்கட்சியின் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே தெரிவித்துள்ளார் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் திரு ஜேக் செல்லிவன் பிரதமர் திரு நரேந்திர மோடியை நேற்று சந்தித்து பேசினார் இந்தியா அமெரிக்கா இடையே செமிகண்டக்டர்கள் செயற்கை நுண்ணறிவு தொலைத்தொடர்பு பாதுகாப்பு விண்வெளி உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் ஏற்பட்டுள்ள ஒத்துழைப்பு மற்றும் வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களுக்கான முன்னெடுப்பு திட்டத்தின் கீழ் ஏற்பட்டுள்ள முன்னேற்றம் குறித்து அவர் பிரதமரிடம் விளக்கினார் அனைத்து துறைகளிலும் இருதரப்பில் ஏற்பட்டுள்ள ஒத்துழைப்பு பிராந்திய உலகளாவிய பிரச்சினைகளில் இரு நாடுகளின் ஒருங்கிணைப்பு ஆகியவை குறித்து திரு மோடி அப்போது திருப்தி தெரிவித்தார் இந்திய அமெரிக்க இடையேயான கூட்டாண்மையை புதிய உச்சத்திற்கு கொண்டு செல்வதற்கு தாம் உறுதிபூண்டுள்ளதாக பிரதமர் அமெரிக்க தேசிய பாதுகாப்பு ஆலோசகரிடம் குறிப்பிட்டார் அமெரிக்க பாதுகாப்பு ஆலோசகரின் இந்திய பயணத்தின் மூலம் இரு நாடுகளுக்கு இடையேயான நட்புறவு மேலும் வலுப்பெறும் என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது அத்துடன் இந்தோ பசிபிக் பிராந்தியம் மேலும் வளர்ச்சியடையும் என்று அது கூறியுள்ளது இரண்டு மிகப்பெரிய ஜனநாயக மற்றும் பழமைமிக்க நாடுகளான இந்தியாவும் அமெரிக்காவும் தங்களது தனித்துவம் மிக்க நட்புறவை பகிர்ந்து வந்துள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார் ஒன்றரை ஏக்கர் நிலப்பரப்பில் மேற்கொள்ளப்படும் இந்த அகழாய்வு பணியின் மூலம் மேலும் பல தொன்மையான பொருட்கள் கிடைக்கக்கூடும் என எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் ஏற்கனவே ஒன்பது கட்ட அகழாய்வுப் பணிகள் நடைபெற்று அங்கு கண்டெடுக்கப்பட்ட பழங்கால தமிழர்கள் பயன்படுத்திய தொன்மையான பொருட்கள் அருங்காட்சியகத்தில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளன இதையடுத்து பத்தாம் கட்ட அகழாய்வு பணியினை ஒன்று புள்ளி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் முதல்வர் காணொலி காட்சி வாயிலாக தொடங்கி வைக்க உள்ளார் இவ்வாய்வின் போது பண்டைய கால மக்களின் வாழ்வியல் முறை விவசாயம் கால்நடை வளர்ப்பு உள்ளிட்ட பல்வேறு அம்சங்கள் குறித்து ஆய்வு மேற்கொள்ள உள்ளனர் முதல்வரால் துவங்கி வைக்க உள்ள அகழாய்வு பணியில் இன்னும் பல்வேறு தொன்மையான பொருட்கள் கிடைக்கக்கூடும் என்பதால் இளம் தலைமுறையினர் பண்டைய கால சிறப்புகள் குறித்து அறிந்து கொள்ள மேலும் உதவும் என எதிர்பார்க்கப்படுகிறது புதுக்கோட்டை மாவட்டம் பொற்பனை கோட்டையில் இன்று இரண்டாம் கட்ட அகழாய்வு பணிகள் தொடங்குகிறது முதலாம் கட்ட அகழாய்வில் மொத்தம் ஐநூற்று முப்பத்தி மூன்று தொல்பொருட்கள் கண்டெடுக்கப்பட்டன மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபட பயன்படுத்தப்படும் மொபைல் எண்களை முடக்குமாறு தொலைத்தொடர்புத்துறை அனைத்து தொலைத்தொடர்பு சேவையாளர்களுக்கும் அறிவுறுத்தியுள்ளது அந்த வகையில் இணையதள குற்றச்செயல் மற்றும் நிதி மோசடிகளில் பயன்படுத்தியதாக முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு மொபைல் போன்களை முடக்க அறிவுறுத்தப்பட்டுள்ளது மேலும் இந்த போன்களுடன் தொடர்புடைய முப்பத்தி ஓராயிரத்து எழுநூற்று நாற்பது இணைப்புகளை மறுசரிபார்த்தல் செய்யுமாறு கேட்டுக்கொண்டுள்ளது கொண்டுள்ளது மறுசரிபார்த்தலுக்குப் பிறகு தவறுகள் கண்டறியப்பட்டால் மொபைல் எண்களையும் அதற்குரிய போன்களையும் முடக்குமாறு தொலைத்தொடர்புத்துறை கேட்டுக் கொண்டுள்ளது நீங்கள் மாநில அறிக்கை புதிய குற்றவியல் சட்டங்கள் பாரதிய நியாய சங்கிதா பாரதிய நகரிக் சுரக்ஷா பாரதிய சாட்சிய அதிநயம் என்ற இந்த புதிய சட்டங்கள் அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி முதல் செயல்பாட்டுக்கு வருகின்றன என்சிஆர்பி சங்கலான் கைபேசி செயலியை பதிவிறக்கம் செய்து இந்த சட்டங்கள் குறித்த விவரங்களை முழுமையாக அறிந்து கொள்ளலாம் டெல்டா விவசாயிகளுக்கான குறுவைத் தொகுப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு மாநில அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது இதுகுறித்து வேளாண் துறை அமைச்சர் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கடந்த அதிமுக ஆட்சிக் காலத்தில் மழை இல்லாத காலங்களில் குறுவை தொகுப்பானது எந்த அளவுகோலை பின்பற்றி விவசாயிகளின் தேவைக்கு வழங்கப்பட்டதோ அதைவிட கூடுதலாக அளிக்கப்படுவதாக கூறியுள்ளார் அந்த வகையில் பதினாறு மணி நேர மும்முறை மின்சாரமும் ஒரு லட்சம் ஏக்கருக்கான இரண்டாயிரம் மெட்ரிக் டன் நெல் விதைகளும் கூடுதலாக வழங்கப்படுகிறது என்று அவர் தெரிவித்துள்ளார் கடந்த மூன்று ஆண்டுகளில் டெல்டா மாவட்டங்களில் இயற்கை இடர்பாடுகள் மூலம் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு பேரிடர் நிவாரண நிதி மூலம் இருநூற்று எழுபது கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார் குறுவை தொகுப்பு திட்டத்தின் மூலம் ஒன்பது லட்சத்து நாற்பத்தி ஆறாயிரம் விவசாயிகள் பயனடைந்துள்ளதாக அவர் கூறியுள்ளார் மேலும் ஒரு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரம் ஏக்கர் பரப்பளவு கூடுதலாக சாகுபடிக்கு கொண்டுவரப்பட்டுள்ளதாகவும் இதன் மூலம் நெல் உற்பத்தி இரண்டு லட்சம் மெட்ரிக் டன் அளவுக்கு உயர்ந்துள்ளதாகவும் திரு எம் ஆர் கே பன்னீர்செல்வம் குறிப்பிட்டுள்ளார் தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மைய இயக்குநர் திரு கண்ணன் கூறியுள்ளார் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இரண்டு நாட்களுக்கு வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் நகரின் ஒரு சில பகுதிகளில் மாலை அல்லது இரவு நேரங்களில் லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என்றும் அவர் தெரிவித்தார் மன்னார் வளைகுடா மற்றும் அதனை ஒட்டிய தென் தமிழக கடலோரப் பகுதிகள் தெற்கு மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்று வீசக்கூடும் என்பதால் மீனவர்கள் இப்பகுதிகளுக்கு இன்று முதல் நான்கு நாட்களுக்கு செல்ல வேண்டாம் என்றும் திரு கண்ணன் கேட்டுக் கொண்டார் இதற்கிடையே சென்னையின் பல்வேறு பகுதிகளில் நள்ளிரவில் பரவலாக மழை பெய்துள்ளது செய்திகள் ரஷ்யா வடகொரியா இடையேயான ராணுவ ஒத்துழைப்பு அளிப்பதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது சீனாவின் குவாங்டாங் மாகாணத்தில் கனமழை மற்றும் நிலச்சரிவு காரணமாக ஐந்து பேர் உயிரிழந்தனர் பதினைந்து பேரை காணவில்லை மணிப்பூர் மாநில மக்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான அனைத்து நடவடிக்கைகளையும் மத்திய அரசு மேற்கொள்ளும் என்று உள்துறை அமைச்சர் திரு அமித் ஷா தெரிவித்துள்ளார் சிக்கிம் மாநிலத்தில் நிலச்சரிவில் சிக்கி அறுபத்தி நான்கு சுற்றுலாப் பயணிகள் நேற்று மீட்கப்பட்டனர் நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் இங்கிலாந்து தர்காம் பல்கலைக்கழகத்தில் பயிற்சி பெற்று திரும்பி இருபத்தைந்து மாணவர்கள் முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலினை சந்தித்து தங்களது அனுபவங்களை பகிர்ந்து கொண்டனர் தஞ்சாவூர் மாவட்டம் திருவாரூரில் தொழிற்பேட்டை அமைக்க இடம் தேர்வு செய்யும்படி நடைபெற்று வருவதாக மாநில தொழில்துறை அமைச்சர் திரு டி ஆர் பி ராஜா கூறியுள்ளார் ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாப்பேட்டை அருகே நான்கு சிறுமிகளுக்கு நடைபெற இருந்த திருமணத்தை சமூக நலத்துறை அதிகாரிகள் குழு தடுத்து நிறுத்தி சிறுமிகளை வேலூர் காப்பகத்தில் ஒப்படைத்தனர் தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திகுளம் அருகே வேம்பார் கடலில் நேற்று குளித்துக் கொண்டிருந்த சிறுமியும் இளைஞரும் கடல் அலையில் சிக்கி உயிரிழந்தனர் விளையாட்டுச் செய்திகள் வெனிடோ ஒபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இத்தாலியில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்றில் அவர் ஏழு ஐந்து ஆறு மூன்று என்ற செட்கணக்கில் செக் குடியரசின் டொமினிகா செல்கோவாவை வென்றார் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் போட்டியில் பங்களாதேஷ் அணி சூப்பர் ஹிட் சுற்றுக்கு தகுதி பெற்றுள்ளது மீண்டும் தலைப்புச் செய்திகள் விவசாயிகள் வருவாய் ஆதரவு திட்டத்தின் கீழ் இருபதாயிரம் கோடி ரூபாயை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று வாரணாசியில் விடுவிக்கிறார் சிவகங்கை மாவட்டம் கீழடியில் பத்தாவது கட்ட அகழாய்வு பணிகளை முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் இன்று தொடங்கி வைக்கிறார் டெல்டா விவசாயிகளுக்கான குறுவை தொகுப்பு குறித்து எதிர்க்கட்சித் தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமியின் குற்றச்சாட்டுக்கு மாநில அரசு மறுப்பு தெரிவித்துள்ளது தமிழகத்தின் சில பகுதிகளில் இன்று முதல் நான்கு நாட்களுக்கு மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது வெனிடோ ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் அங்கிதா ரைனா காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளார் இத்துடன் இந்த அறிக்கை நிறைவு வருகிறது